கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யாரெல்லாம் அந்த மாதிரி அனுபவிச்சுக்கிறீங்க? வேற நிறைய நோய் பிரச்சனை, ஏதோ பிரச்சனை, ஒன்றும் வேணாம், ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேலே குடிங்க, அந்த அனுபவம் வரும். வேறு யாருக்குன்னா இல்லை. குடிச்ச பேர் உங்களால் முன்னே எழுந்துக்க முடியாது. எழுந்துக்கலாம்னு நினைப்பீங்க, ஆனால் ஏதோ சொல்கிற மாதிரி இருக்கும், அவங்க குழான்னு கேட்கும் அவங்களுக்கு. ஆனால் நீங்கள் ரொம்ப தெளிவாக பேசுகிற மாதிரி தான் இருப்பீங்க. இது குடிகாரங்களுக்கு தான் வரும், குடிச்சாதான் வரும்லாம் நினச்சிக்காதீங்க. மனம் பேதலிச்சாலும் இது வரும். இப்போது இந்த நிலையை கடந்து வர்றது எப்படி? ஒரு குஷ்டா அந்த போதையிலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு டைம் எடுத்துக்குது. கம்மனே படுத்து தூங்கிட்டா என்ன ஆகுது? அது போயிடுது. உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணுற மாதிரி மனமும் தன்னைத்தானே சரி பண்ணும். மனமும் என்ன செய்யும்? தன்னைத்தானே சரி பண்ணும். கம்மனே தூங்கிட்டீங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் போராடினீங்கன்னா தப்பெல்லாம் செஞ்சிருவீங்க. அப்போ தான் கிளாஸ் வச்சிருது, தூக்கி வந்துருது, வெறுப்பாயிருது, கணவனை திட்டிருது, டைவர்ஷன் முடிவு பண்ணுறது, பொண்டாட்டி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைலாம் எங்கே வருது அப்படின்னு கேட்டால், இந்த தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் மனம் பேதலிச்சு போய் சோர்ந்து போய் ஊந்துருவோம் பொத்துன்னு. உள்ள ஆடும் பாடும் குதிக்கும், ஒன்றும் செய்ய முடியாது, தள்ளாடும். போதையில் தள்ளாடுற மாதிரி தான். நிறைய பேருக்கு அந்த போதையும் தேவைப்படுது, அந்த மாதிரி ஒரு தள்ளாட்டம். ஏன்னா பிரச்சனை நிறைய இருக்கிறதுனால இதுவே மேலுன்ற மாதிரி இருக்கும், எதுவுமே செய்ய முடியாதுன்ற மாதிரி, குடிச்சிட்டா கடன்லாம் மறந்துடலான்ற மாதிரிலாம் குடிக்கிறவங்களாங்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் அந்த மாதிரி போதைகள்லாம் அடிமையாகக்கூடாது. வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கும் அடிமையாகக்கூடாது. பிரச்சனைகளுக்கும் என்ன ஆகக்கூடாது? எந்து நான் நினைக்கிறேன் பிரச்சனைகள்லாம் எந்து, என் பொண்டாட்டி, என் புருஷன், என் புள்ள சரியில்லை அப்படின்னு நான் நினைக்கிறது தான் பிரச்சனை. இப்போ எனக்கு பிரச்சனை எங்கே நடந்ததுன்னா எனக்குள்ளோ. எனக்கு பிரச்சனை எங்கே நடந்தது? எனக்குள்ளோ. இப்போ நான் தான் என்ன பண்ண முடியல, வெளியே வர முடியல. ஆனால் எனக்கு தெரியுது. இப்போது நீங்கள் சொல்கிறீங்க தானே, ஆமாம் நான் இந்த பிரச்சனையை நான் சந்திச்சுக்கிறேன். ஏன் சொல்கிறீங்க? ஆ, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோம். நிறைய பேர் சொல்ல கம்முன்னு இருக்கிறீங்க, நாங்களாம் அப்படியே நல்லா ஒழுக்கமாக இருக்கிறோம்ல. இந்த மிஷினுங்களுக்கு வராது இது. ரோபோட்டிக்காக ஒருத்தர் வாழ்ந்துங்கிறார்ல, அவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை வராது. அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்றதுனாலே உங்களை ரோபோவாக மாற்றிக்கிறாங்க. அந்த மாதிரி பிரச்சனை வந்தால் தான் நீங்கள் தீர்வே கண்டுபிடிக்க முடியும். இந்த பிரச்சனைலேருந்து வெளியே வரக்கூடாது. நீங்கள் இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னு தான் கேட்கணும். வெளியே வந்துட முடியாது டக்குன்னு. ஏன் வருதுன்னு கேட்டால் உங்களுக்கே உங்களுக்கே தெரியும் பதிலாம். நான் அதுக்கு வேல்யூ பண்ணுறேன், நான் இதை விசேஷமாக நினைக்கிறேன், நான் தான் இதை செய்யணும்னு நினைக்கிறேன், நான் நேர்மையாக வாழணும்னு நினைக்கிறேன், இல்லை நான் திருட்டுத்தனமாக வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு எனக்கே தெரியும். நான் ஏதோ தில்லாலங்கடி பண்ணுறேன், நான் செய்கிற குற்றம் இது, இந்த சமூகத்துக்கு நான் இதை மாற்றமாக இருக்கிறேன், ஏன்னா என்னுடைய செயலை இந்த சமூகம் ஒத்துக்கலை, இதெல்லாம் உங்களுக்கு புரியும் இந்த பிரச்சனை வரும்போது.
அன்னைக்கு விட்டுருவீங்க, ரொம்ப இதுமாதிரி போட்டு குடிக்கவே கூடாதுன்னு. திரும்ப சாராயம் பார்த்தோன்னே முதல்ல குடிக்கிறது நீங்களாக தான் இருப்பீங்க. அது அதுதான் அடிமைத்தனம். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கே நிறைய பேர் அடிமையாயிட்டு இருப்பான். அடிமையாயிட்டு ஹாஸ்பிட்டலே பார்த்து நிற்பான். பராலிசிஸ் அட்டாக்லாம் வர்றதெல்லாம் காரணம் அதுதான். மூளையில் ரத்தம் கட்டிச்சுன்றது கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. கிடையாது. மூளையில் ரத்தம் வராத அளவுக்கு நீங்கள் வாழ முடியும், வாழலாம். உங்களை சாந்தமாகவும் அமைதியாகவும் கொண்டாட்டமாகவும் வச்சுருந்தா அது நடக்கும், சரியாகும், எல்லாமே க்யூர் ஆகும். தியானம்லாம் பண்ணிங்கன்னா கட்டாயம் க்யூர் ஆகும். அம்மா ஏன் அவருக்கு வந்துன்னு எனக்கு கேட்காதீங்க. ஆ அவர் என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. ஒழுக்கமாக ஒரு மனிதன் தியானம்லாம் பண்ணுறான்னா மூலபலம்லாம் வரும். இங்கே இருக்கிற எந்த பயிற்சியத்தை எல்லாருமே சொல்லலாம். நெத்தி துடியுது, உச்சி துடியுது, உள்ளே ஏதோ ஆகுது, உள்ளே நம்ம நம்ம வந்து ஊரில் எடுக்குதுன்னு ஆகுது தானே. அப்படின்னா ஆகுது, ஏதோ உள்ளே பண்ணுது அது. அப்போ அந்த மாதிரி உள்ளே பண்ணுதுன்னா என்கிட்ட ஒருத்தர் வந்து பஸ் ரெண்டு அமுக்கி மூளையில் டீரப்பாகி பிளட்டு கிளாட் ஆயிடுச்சு. என் பயிற்சியை செஞ்சார், ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். ஒரு நாள் நியூஸ் படி பேப்பர் படிக்கும்போது அப்படியே அவரே வந்து குச்சிக்கிறாரு. திரும்ப போய் ஸ்கேன் பண்ணால் காணாது, நல்லாயிட்டுக்குது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணுற வல்லமையோட தான் இருக்குது. மனமும் தன்னைத்தானே சரி பண்ணும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்குள்ளே உள்ள வந்து குழப்பமாகி மனக்குழப்பம்னா ஒன்று மட்டும் நீ நினைக்கணும், கடவுள் என்னை படைச்சிட்டான், கடவுள் என்ன படைச்சிட்டான், நான் கொண்டாட்டமாக வந்துட்டு போயிடுவேன். இவ்வளோண்டு தான் விஷயம். இவ்வளோ ரொம்பலாம் ரொம்பலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் நிறைய நல்ல அப்பா, நல்ல அம்மா, நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல வாத்தியார், நல்ல குரு, சும்மா அதெல்லாம் புழுறான் குருவா, அதெல்லாம் உங்களை கூட வராது. கடவுள் என்ன படைச்சிட்டான், நான் எப்படி வாழ்ந்துட்டு போனேன், நான் என்னை மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் வச்சுக்கணும். எதிராளிக்கு புரியுது இல்லை புரியல, அது யார் பிரச்சனை? ஏன்னா அவங்க நினைக்கிறபடி உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா. என்ன பண்ணுறது? உன் பொண்டாட்டி குளிக்காமல் நைட்டி போட்டுருந்தா திஞ்சுக்கிறேன், என்ன பண்ணலாம்? கவனிக்கிறதுனால தான் விருப்பம் அவரை. கவனிக்கலன்னா கவனிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சானா பிரச்சனை இல்லை. என் கணவன் குடிகாரனா இருக்கிறான், கவனிக்கிறதுனால தான். உனக்கு நீ சம்பாதிக்க முடியல, நீ வாழ முடியலன்னு போது தான் உன் கணவனை கவனிக்கிற. நீ நல்லா சம்பாதிச்சானா இருட்டுண்டா திருட்டு பையில போடான்னு ஒதுக்கி வைக்கிறதுக்கு உனக்கு முடியல. எதனா சரியில்லைன்னா ஒதுக்கி வச்சு நிம்மதியாக இருன்றேன் நான். நான் சொல்றது புரியுதா? கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, புள்ள சரியில்லைங்க இல்லை, நீ இருக்கிற எல்லாம் இருக்கிறாங்க, அவ்வளவுதான். உலகம் நமக்கு ஒரு சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்கும் இடம். இது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய ஹாலில் எல்லாரையும் தங்க விட்டுறாங்க. எல்லாரையும் கேட்பியா, நீ குளிச்சியா, நீ சோப் போட்டியா, நீ என்ன சோப் போட்ட, நீ என்ன சீக்கா எடுத்த அப்படிலாம் கேட்டு நிற்பியா என்ன? நீ போவ உன் பேஸ்ட் எடுத்து, நீ ப்ரஷ் எடுத்து, நீ பல்லு விளக்க, குளிக்கிறதுக்கு லைனில் நிற்கணுமா இல்லை பாத்ரூம் கிடையாதான்னு பார்ப்பேன். நீ கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் வடக்கு பக்கம் வாசல் தேடுவ. ஏன் அங்கே இருக்கிற நாள் தானே என்ன பண்ணுவ? எது அவைலபிளோ அதில் போய் இருப்பேன், வேலை முடிச்சுன்னு வந்துனே இருப்பேன். இங்கெல்லாம் குழப்பம் வருதா? நீ என்ன பண்ணுற, உருவாக்கம் பண்ணுற, இப்படி இப்படி வாழ்வேன், இப்படி இப்படி இருப்பேன், இப்படிலாம் பண்ணுற. அந்த மாதிரி இல்லை. அதனால தான் மனக்குழப்பம். அப்படி இல்லை வாழ்க்கை, அப்படி இல்லை இந்த உலகம், அப்படி இல்லை இங்கே எதுவுமே அப்படிலாம் கிடையாது. எல்லாம் ஒழுக்க சில மாதிரி நடிக்கிறவன் தான்.
மகா நடிகர்கள் ஒரு ஒருத்தரும் அப்படி நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க. புரியுதா? தப்பு தப்பே செய்யலை, நானா தப்பு செஞ்சேன்னுவாங்க. எதிராளி தப்பு செஞ்சாங்கன்ட்டு நீ எதனா பண்ணிட்டு வந்தேன்னா உன்னை அதே காலத்துக்கும் சொல்லி நிற்பாங்க. எப்போ சிருட்டு சிருட்டு உன் பாக்கெட்டில் கச்சிட்டு இருக்கோம். உங்கள் அப்பனுக்கு உன்னை பார்க்கும்போதெல்லாம் சீர் எப்படி வந்தாடா நீ, எங்கள் எங்கள் அப்பா பிடிச்சதில்ல நான் பிடிச்சதில்ல, நீ தானே பண்ணுகிற ஆ அப்படின்னா அதனாலேயே அவன் சிகரெட் பிடிச்சின்னு நிற்பான். மறந்துடலாம் நினைப்பான். அப்பா வந்து திட்டினவொடனே ஓ சிகரெட் ஒன்று பிடி இருக்குது பொழுது, இந்த மாதிரிலாம் ஆகும். ஸோ மனக்குழப்பத்துக்கு காரணம் பிராந்தி, மனப்பிராந்தி. அது அப்போ போதை ஆயிடுச்சு, எப்படி வெளியே வர்றது? இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் இந்த வீடியோ ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா உனக்கே வெக்கமாயிட்டேன். சீச்சி ஏன் ஒன்றுமே இல்லை, சும்மா தான் புழுது. அப்போ எல்லாம் எல்லாம் என்ன தான் சும்மா தான் எல்லாம் அப்படின்னு நினச்சா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போனோம். முடிஞ்ச அளவுக்கு நடப்போம், முடிஞ்ச அளவுக்கு வாழ்வோம், முடிஞ்ச அளவுக்கு செயல்படுவோம். நான் நினச்சிங்கன்னா செயல்படலாம். முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களை போகிற வேலை வாங்கிக்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த உலகத்தில் தான் நீங்கள் கெட்டு போகிறீங்க. பிரச்சனை எங்கன்னா, உன் மனைவி வேலைக்காரி ஆகிட்ட, இல்லை உன் கணவனை வேலைக்காரி. நிறைய பொம்பளைங்க புருஷனை வந்து வேலைக்காரனாவே நினச்சிக்கிறாங்க. ஏடிஎம் அவர் அவர் பணம் சம்பாதிக்கிற ஒரு மிஷினு. நிறைய மனைவிகளுக்கு கணவன் எப்படி பணம் சம்பாதிக்கிற ஒரு மிஷின். நிறைய கணவனுக்கு மனைவி யாரு? வேலைக்காரி, அடிமை, சிக்கிட்டா அதை பண்ணு இதை பண்ணுன்னு. புரியுதா? அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இந்த மாதிரி பிரச்சனை இருந்து வெளியே வர முடியாது. நாம் வாழ வந்துக்கிறோம், அவங்க வாழ வந்துக்கிறாங்க. அவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணும், அவங்க வாழணும், அவங்க செயலை அவங்க செயல் பண்ணணும்னு நினச்சா மட்டும்தான் நீ வெளியே வருவ. அதர்வைஸ் வர முடியாது. போதை வந்து எப்போ வருவ? குடிக்கிறதுனால இல்லை, சாக்கில் ஊன்ட்டுக்கிறோம், என்னடா இது வெக்கமாக இல்லை, இல்லை நல்லா படுக்க வேண்டிய நம்ம என்ன ஆகிட்டுக்கிறான். அந்த மாதிரி நினச்சேன்னா குடியும் விட்டுருவேன், இந்த மாதிரியே மனப்பிராந்தியும் விட்டுருவேன், நல்லா இருப்பேன். ஸோ உன்னை நல்லா வச்சுக்கணும்னு நினை. நல்லா வச்சுக்கிட்டுன்னா மற்றவங்களாம் மதிக்கிற மாதிரி இல்லை, நான் என்னை மதிக்கிற மாதிரி வாழணும். ஒரு மனிதன் யார் மதிக்கிற மாதிரி வாழணும்? பெரும்பகுதி உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா அடுத்தவங்களை மதிக்கிற மாதிரி வாழ சொல்லிக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெரிய நடிகர்களாக மாற்றிட்டுக்கிறீங்க. பாவம் நீங்கள் வாழவே இல்லைன்ற நான் என்ன கேட்டால் யார் மதிக்கிற மாதிரி வாழணும்? உனக்கு கில்ட்டி கான்சியஸு உள்ள டை அவன் கில்ட்டி கான்சியஸ் ஆகிட்டு என்ன பண்ணுறான் இப்போ நமக்கு நமக்கு எனக்கெல்லாம் கில்ட்டி கான்சியஸ்லாம் வராது. நல்லா இப்போ கூட சொல்கிறேன், ஓத்தான் கான்சியஸாக என்னால் பேச முடியும். அதனால் பேசிட்டு போய் ஐயோ நம்ம பார்த்தா சொல்லட்டுமே அப்படிலாம் யோசிக்கவே மாட்டேன். புரியுதா? அதனால தான் வாரம் வாரம் ஒரு வார்த்தை இருந்தாங்க என்ன பண்ணுங்க, இந்த வாரம் என்ன, போன வாரம் சண்முகம், இந்த வாரம் குமரா, நான் குமரான்னு சொல்லிட்டு போய் என்ன பண்ண மாட்டேன், குப்புற பத்துன்னு அது நல்லா இருக்க. ஸோ செயல்படும் போது குற்ற உணர்வு இல்லாமல் செயல்படுங்க, உங்களை கொண்டாடுங்க. பித்தியார் உங்களுக்கு குற்ற உணர்வு ஏற்படுத்தினாக்கா இந்த மாதிரிலாம் மயக்கத்தில் வந்துடும். சொல்லுங்க, நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லுங்கள், நான் இதுக்கு தான் வந்துக்கிறேன் அப்படின்னே சொல்லுங்கள், நான் இப்படி தான் அப்படின்ட்டு வாழ பாருங்க. ஆமாம், நான் தனித்து மரமா தனித்து வாழ கற்றுக்கோங்க, அப்போ பிரச்சனை வராது. புரியுதா? உங்கள் தனித்துவத்தை இழக்காமல் வாழ கற்றுக்கோங்க, நல்லா இருக்கிற வழியை பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.